தோழர் தாட்சாயிணி இன்றைக்கு இல்லை. அவருடைய மரணம் ஒரு மிகப்பெரிய நம்முடைய அவங்களுடைய குடும்பத்திற்கு எப்படி ஒரு இழப்போ அதே போல் நம்முடைய அமைப்புக்கும் அது ஒரு இழப்பு. எனவே அவருடைய நினைவு இந்த அஞ்சலி என்பது நாம் அவரைப் போல ஒவ்வொருவரும் மாற வேண்டும், செயல்பட வேண்டும் என்பதற்கான ஒரு ஒரு கருத்தை நமக்கு ஏற்படுத்தும் என்று நான் நினைக்கிறேன். ஏப்ரல் அவங்க மரணத்துக்கு முன்னாடி இருபத்தி ஆறாம் தேதி நம்முடைய கூட்டம் ஒன்று நடத்தினோம். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அஞ்சு பேர் வந்திருக்கோம், பெண்கள் எங்கள் பிரதேச குழுவில் இருக்கக்கூடிய அஞ்சு பேர் வந்திருக்கோம், ஆண் தோழர்களை காணாமல் கொஞ்சம் பேர் வரலையே அப்படின்னு சொன்னாங்க. அது என்னமோ அது அவங்க அன்னைக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு நாளில் மறைஞ்சிருச்சு. அவங்கள நான் வந்து நேரடியாக எனக்கு அதிகமாக அவங்களோட பேசுனதெல்லாம் இல்லை. ரெண்டாயிரம் போன சட்டமன்ற தேர்தலில் ஒரு பேரவை கூட்டத்தில் அவங்கள முத முதல்ல நான் சந்தித்தேன். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தைரியமாக எழுந்திரிச்சு இந்த தேர்தலுக்கு ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா நான் வசூல் பண்ணி கொடுத்துட்றேன், ஒரு அரசு ஊழியர் பேரவையில் அவங்க இப்போ சொல்கிறாங்க. எனக்கு அப்போவே ஒரு குழப்பம், ஒரு பெண் தோழரால் இவ்வளோத்த பண்ண முடியுமா, அந்த அளவுக்கு அவங்களுக்கு திறமை இருக்கா, சரி அது சொல்கிறாங்களே அப்படின்னு நான் நினச்சேன். அதே போல் அடுத்த ஒரு பத்து நாளில் ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு மேலே அவங்க வசூல் பண்ணியிருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு தோழர் இருக்கிறாங்க, அவங்கள நம்ம வந்து அமைப்புக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிற முறையில் தான் அவங்க அங்கன்வாடியில் வேலை செய்யும் போதே ஓய்வு பெறுவதற்கு ஒரு ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே நம்ம வந்து நம்ம அமைப்பில் இணைச்சோம். அவங்க ஓய்வு பெற்ற பிறகு மாதர் சங்கத்துக்கு அல்லது நம்முடைய வேறு சில உழைக்கும் பெண்கள் அமைப்புக்கு ஒரு தோழர் வந்து நமக்கு தேவைப்படுது என்கிற முறையில் தான் நம்ம வந்து போன மாநாட்டில் அவங்கள பிரதேச குழுவில் இணைச்சோம். ஆனால் அப்படி இணைச்ச பிறகு அவங்கள்ட்ட ஒரு, ஆனால் அவங்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சினா என்ன, அல்லது வந்து தத்துவார்த்தம்னா என்ன, ஸ்தாபனம்னா என்ன, அதெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அவங்க யதார்த்தமான இருக்கிறவங்க, அதாவது மனசில் வந்ததை வந்து அப்படியே பேசக்கூடிய ஒரு பக்குவம் உள்ளவங்க. அது அதுதான் அவங்கள்ட்ட அவங்க கற்றுக்கொண்டது. அந்த முறையில் நம்ம அமைப்புக்கு வந்து வயதான காலத்திலையும் நம்மளாம் கூட செய்ய முடியாத காரியம், அந்த ஒரு போராட்டத்தில் ஒரு ரெண்டாயிரம் பேரை போய் சந்தித்து கையெழுத்து வாங்கி வர்றதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் அல்ல. எனவே தாட்சாயிணி நமக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதாவது மனிதர்கள் வந்து எல்லாருமே நூறு சதம் சரியானவங்க, குறையே இல்லாதவங்கலாம் யாருமே இல்லை. எங்கிட்ட இருக்கும், உங்கள்கிட்ட ஆனால் அவங்க எதை அதிகமாக வச்சிருக்கிறாங்கன்னு பார்க்கணும். ஒரு நல்லவங்கன்னு சொன்னால் அதிகமாக நல்லது செய்கிறவங்க தான் நல்லவங்க. ஒன்று ரெண்டு குறைகள் இருக்கும், அதை நம்ம பெருசுப்படுத்தக்கூடாது. நம்ம அதுதான் நம்ம வந்து பார்க்கணும். அந்த முறையில் நம்ம அமைப்புக்கு ஒரு ஒரு நாலு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் இருந்தாலும் ஒரு முத்திரையை வந்து அவங்க பதிச்சிருக்காங்க. குறிப்பாக நகர கமிட்டியில் அவங்க இருக்கும்போது அந்த அமைப்புக்கு நாம் நடத்தின இயக்கங்களுக்கெல்லாம் இந்த பெண்களோடு நெருக்கமாக இருந்து அவங்கள எல்லாருமே வரவழைக்கிறதில்ல, அவங்கள வந்து அரசியல்படுத்துறதில்ல, இயக்கத்துக்கு அவங்கள வந்து இணைக்கிறதில்ல. தோழர் தாட்சாயிணி உண்மையிலேயே ஒரு மிக ஒரு மிக சிறந்த ஒரு போராளி. இன்னும் சொல்லப்போனால் அவர்களையெல்லாம் நம்ம ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே இனம் கண்டிருந்தால் ஒரு நல்ல தலைவராக நம்ம வந்து இன்னும் அவங்கள பரிணமிச்சிருக்கலாம். அவங்களுடைய இந்த மாதிரியான ஒரு இழப்பை கூட நம்மால் சரி செய்திருக்கலாம். அப்போ அவங்களுடைய உடல்நலம் என்பது அது அவங்களையும் மீறி நடக்கிறதாக மாறி இருக்கு. எனவே தோழர் தாட்சாயிணி மாதிரி அவங்க ஒரு நல்ல ஊழியரை நாம் இழந்திருக்கோம். அவங்க குடும்பத்தார் ஒரு நல்ல தாயை, நல்ல ஒரு ஆயாவை, நல்ல ஒரு அம்மாவை அந்த குடும்பம் இழந்திருக்கிறது. எனவே நம்முடைய தோழர்கள் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவது என்பது அவரை மாதிரி நாமும் பணியாற்ற வேண்டும் என்கிற அந்த உணர்வையும் மனதில் நிறுத்தி கொண்டு நாம் செயல்பட வேண்டும். அதுதான் அவங்களுக்கு செய்கிற உண்மையான அஞ்சலியாக இருக்கும். அந்த முறையில் நாம் பயணிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கட்சியின் சார்பாக நான் பதிவு செய்கிறேன். எல்லாருக்கும்.